நேற்று நரேந்திர மோடிஜி மற்றும் அமித் ஷாவுடன் ராகுல் காந்தியின் சந்திப்பு ஒரு சாதாரண இன்னொரு அரசியல் சந்திப்பு போல இருக்கவில்லை. அது நள்ளிரவு அரசியல் அதிகார வெளிப்பாடாகவே இருந்தது. இந்த சந்திப்பு நாடாளுமன்றத்தில் இதற்கு முன்பாக ராகுல் காந்தி எச்சரித்த அதே போலவே அமைந்தது.
இன்னும் ஒன்றிரண்டு நாட்களில் நான் மோடிஜி, அமித் ஷாவை சந்திக்கப் போகிறேன். அந்த சந்திப்பில் மோடிஜி, அமித் ஷா இருப்பார்கள். அவர்கள் இருவர், நான் தனி ஆள். நான் ஏன் அந்த கூட்டத்திற்குச் செல்ல வேண்டும்? அதன் நோக்கம் என்ன? நான் மோடிஜியும் அமித்ஷாவும் சொல்லப்போவதை ஆமோதித்துவிட்டு வரப்போகிறேன், அவ்வளவுதான்.
மோடிஜி, அமித் ஷா இருவரும் இது இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் தேர்வை மட்டும் ஹைஜாக் செய்யவில்லை, இந்திய ஜனநாயகத்தையே ஹைஜாக் செய்துள்ளனர். உச்சநீதிமன்றம் முன்னதாக CC தேர்வு கமிட்டியில் பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் இருக்க வேண்டும் என்று தெளிவாக அறிவித்தது. ஆனால் இதை பின்பற்றுவதற்கு பதில் மோடி அரசு ஒரு அரசாணையை வெளியிட்டு மோடியின் விருப்பப்படி ஒரு ஐ மாற்றும் சட்டத்தை இயற்றுவதன் மூலம் மோடி அரசாங்கம் விளையாட்டை மாற்றியது. புதிய தலைமை தேர்தல் அதிகாரி ஆணையர் தேர்வு குழுவிலிருந்து தலைமை நீதிபதியை நீக்கியதை எதிர்த்து தொடரப்பட்ட மனு மீதான விசாரணை இன்று பிப்ரவரி 19 உச்சநீதிமன்றத்தில் வரவுள்ளது. ஆனால் மோடியும் ஷாவும் இதற்காக காத்திருக்க தயாராக இல்லை. இவர்கள் செலக்ஷன் கமிட்டி மீட்டிங்கை அவசரமாக கூட்டியது. இந்நிலையில் நீதிமன்றம் முடிவெடுக்கும் வரை புதிய தலைமை தேர்தல் ஆணையர் தேர்வை தாமதப்படுத்துமாறு ராகுல் காந்தி கோரிக்கை வைத்தார். ஆனால் அவர் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. நீதிமன்ற விசாரணை நடக்கவிருந்த 2 நாட்களுக்கு முன்பாகவே பிப்ரவரி 17 நடு இரவில் இது நடைபெற்று நியமனம் தொடர்பான அறிவிப்பு வெளிவந்துவிட்டது. புதிய தேர்தல் ஆணையராக ஞானேஷ் குமார் நியமிக்கப்பட்டுவிட்டார். இவர் மத்திய அமைச்சர் அமித் ஷாவுக்கு நெருக்கமானவர். 2024 லோக சபா தேர்தலுக்கு தனக்கு உதவுவதற்காக இவர் தேர்ந்தெடுத்த வெகு சிலரில் இவரும் ஒருவர். உச்சநீதிமன்ற விசாரணையை புறந்தள்ளிவிட்டு நள்ளிரவு நியமனத்தை இந்த அரசு மேற்கொண்டுள்ளது. மோடியும் அமித்ஷாவும் நவீன இந்தியாவின் ஒரு பெரிய தேர்தல் மோசடியை செய்துள்ளனர். இது வெறும் ஒரு நியமனம் என்பதோடு முடிய போகும் விஷயம் அல்ல. இது ஜனநாயக அமைப்பையே அவமதிப்பதாகும். மேலும் இது இந்தியாவில் ஜனநாயகத்தின் எதிர்காலத்தையே சீரழிக்க வழிவகுக்கும்.